வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, தாய்மார்களே, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகில் உள்ள செவ்வாதோஷம் சிறப்பு தலமாக விளங்கி கொண்டு வேண்டியதை வரமும் வேண்டியதை தருகின்ற முருகனாக காட்சி தரு தருகின்ற குன்னத்தூர் ஆர் தண்டபாணி சாமி திருக்கோவிலில் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்த கிருத்திகை அன்று வருகை தந்த பக்தர்களுக்கு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் வருகை தந்த பக்தர்களுக்கு காலையிலே ரவா கிச்சடி, மூக்கடலை சுண்டல், கேசரி, தக்காளி சாதம், மிச்சர் ஐந்து வகையான அன்னதான பிரசாதங்கள் பக்தர்களுக்கு தொடர்ந்து இரவு காலை ஒம்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை பக்தர்களுக்கு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய தலைவரும் இத்திருக்கோவிலுடைய முன்னாள் அறங்காவலர் குழு தலைவருமான சவரன் ஆ கருணாநிதி கருணாசாமி அவர்கள் தலைமையிலே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியிலே நடைபெற்றது.
ஆ பிரசாதம் வாங்கிக்கோமா, பிரசாதம் வாங்கிக்கோ, பிரசாதம் வாங்கிக்க, போ போ போ.
இந்த நிகழ்ச்சியிலே அன்னதான கமிட்டியினுடைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பி மகேந்திரன் அவர்களும், அத்திமூர்
எல்லாட்டும் ஆகணும் முடியுமா? நான் தரேன், எவ்வளோன்னா தரேன். ம்
சுகமூர்த்தி செல்வி அவர்களும், மார்க்கெட் கமிட்டியினுடைய செயலாளர் ஓய்வு ரவிச்சந்திரன் கல்பனா அவர்களும் மற்றும் வசந்த் நகர் மணிமாலா ஏழுமலை அவர்களும், திருமதி பத்மாவாசு அவர்களும் மற்றும் அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொழிலதிபர் வடமாதிமங்கலம் கேஎல்ஜி
வீட்டில் வரல. தண்ணியெல்லாம் கிடையாது, அதுதான் சுண்டல்.
தினகரன் ஆன்மீக செம்மல் அவர்களும் மற்றும் பக்த கோடிகளும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆன்மீக பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வரும் ஆடி முப்பத்தொன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்று குன்னத்தூர் தண்டபாணி சாமி திருக்கோயில் ஆடி கிருத்திகை விழா மிக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து வருகை தரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ரயில்வே கேட்டு அருகிலே ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை இடைவிடாத பத்து வகையான அன்னதானம் பிரசாதங்கள் பக்தர்களுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியிலே பக்தர்கள் இந்த அன்னதானத்திலே நீங்களும் பங்கு கொண்டு பக்தர்களுக்கு உங்களுடைய ஒரு பங்கு அன்னதான திட்டத்திலே தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதான நேரத்தில் உங்கள் பங்கு இருக்க வேண்டும் என்று ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் உங்களால் முடிந்த பொருள் உதவியும் செய்து எல்லாம் வல்ல குன்னத்தூர் தண்டபாணி முருகனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு, இரவு சாமி குன்னத்தூருக்கு திருவீதி உலா வரும்போது நம்முடைய அன்னதான கமிட்டியுடைய சார்பிலே வானவேடிக்கை நடைபெறும். இதற்காக நிகழ்ச்சிகளை நம்முடைய அன்னதான கமிட்டியினுடைய தலைவர் சவரன் ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி முன்னாள் அரங்கக்குழு தலைவர் அவர்களும் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே பக்த கோடிகளும் ஆன்மீக நண்பர்களும் சிறப்பான முறையில் கலந்து கொண்டு ஆடி கிருத்திகை விழாவிலே மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பு தருமாறு திரளாக இந்த ஆடி கிருத்திகை விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில், கோடிக்கரை சார்பிலும் ஆலய இந்து அறநிலையத்துறை நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. உந்தன் முகம் பார்த்தால் எந்த மனம் மாறும், உந்தன் விழி பூத்தால் நெஞ்சின் குறை தீரும். வருவாய் வடிவேல் முருகா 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 உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. ஞானவடி வேலெடுத்த கந்த குருநாதனே, நாலு மறை வேதம் சொல்லும் சுவாமி மலைநாதனே. ஞானவடி வேலெடுத்த கந்த குருநாதனே, நாலு மறை வேதம் சொல்லும் சுவாமி மலைநாதனே. வானவரும் போற்றுகின்ற ஆறுமுக வேலனே, வானவரும் போற்றுகின்ற ஆறுமுக வேலனே. நெற்றிச் சுடர் விழி கற்ற திருமோடி நித்திலமை சிவபால, வெற்றி தனி வடிவேலெடுத்து பகை வென்றவனே வடிவேலா. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. அறுபடை வீடு கண்டேன் அழகு மயில் வேலனே, அஞ்சல் என்று சொல்ல கேட்டேன் ஆறுமுக சிவபாலனே. ஆறு படை வீடு கண்டேன் அழகு மயில் வேலனே, அஞ்சல் என்று சொல்ல கேட்டேன் ஆறுமுக சிவபாலனே. வேறு துணை வேண்டுகிலேன் வெற்றி வடி வேலனே, வேறு துணை வேண்டுகிலேன் வெற்றி வடி வேலனே. பெற்ற பிறவிக்கு உற்ற துணை வரும் உத்தமனே உமை பாலா, கற்ற தமிழினில் கந்தன் கவி பாட கண்டவனே அருள் சீலா. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. உந்தன் முகம் பார்த்தால் எந்தன் மனம் மாறும், உந்தன் விழி பூத்தால் நெஞ்சின் குறை தீரும். வருவாய் வடிவேல் முருகா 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 உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. முருகா முருகா உன் திருநாமமே என் உயிர் தேடிடும் அருள் துணையாகுமே. தென்பழனி திருமகனே வேலவா உன் புகழை பாடவா. தென்பழனி திருமகனே வேலவா உன் புகழை பாடவா. சந்தனமும் ஜவ்வாதும் சண்பகம் பன்னீர் மணக்க, சந்தனமும் ஜவ்வாதும் சண்பகம் பன்னீர் மணக்க, சுந்தர முகங்களாறு கொண்டவனே சண்முகா. தென்பழனி திருமகனே வேலவா உன் புகழை பாடவா.
நீரும் நெற்றியும் நீண்ட சுட்டியும் கோல புன்னகையும் நிழலாட. நீரும் நெற்றியும் நீண்ட சுட்டியும் கோல புன்னகையும் நிழலாட. ஆடி வரும் தொகை மயில் அருகாட, அஞ்சல் என்று வேலும் வந்து உடனாட. ஆடி வரும் தொகை மயில் அருகாட, அஞ்சல் என்று வேலும் வந்து உடனாட. குன்றம் எங்குமே இன்பம் பொங்குமே, கொஞ்சமா குமரா உந்தன் புகழ் முருகா. தென்பழனி திருமகனே வேலவா உன் புகழை பாடவா. காலை அந்தி பகல் மாலை தோறும் வந்த கோலம் என் மனதில் நிழலாட. காலை அந்தி பகல் மாலை தோறும் வந்த கோலம் என் மனதில் நிழலாட.